வணக்கம் சார்.
வணக்கம்.
அமாவாசை திதியில பிறந்தவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது, அது உண்மைதானா? அமாவாசை திதியில பிறந்தவங்க அந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டா என்ன மாதிரி பரிகாரம் செஞ்சுக்கலாம்?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனது அனைத்து ஜோதிட குருமார்களையும் வணங்கி நமக்கு இருக்கக்கூடிய கேள்விகள், அமாவாசை ஜனனம், அமாவாசையில் பிறந்தால் அவன் திருடன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அமாவாசை நம்ம கிரகண காலம், அதே போல் மாத பிறப்பு வருது இல்லையா, ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் பிறப்பு முதல் தேதியில் பிறந்தால் இதெல்லாம் தோஷம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரமும் சாஸ்திரங்களும் சொல்லியிருக்கு. பராசரர் இந்த ஜோதிடத்தை உருவாக்கியவர் யார்? பராசரர். பராசரர் தன்னுடைய பிருகத் பராசர ஹோரா அப்படிங்கிற நூலில் பிறப்பு தோஷங்களையும் அதோட பரிகாரங்களையும் சொல்லியிருக்கார். அமாவாசை பிறந்த குழந்தை, ஏன்னா அமாவாசை இருட்டு நாள்னு ஒன்று ஆயிடுச்சு, சூரியனும் சந்திரனும் சேரக்கூடிய நாள்னு ரெண்டாவது, முன்னோர்களை குறித்து கொண்டாடக்கூடிய நாளுங்கிறப்ப அது கர்ம வினையினுடைய பிரதிபலிப்பாக மாறிடுதுங்கிற ஒரு அர்த்தம். அமாவாசையில் பிறந்தா திருடன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ இந்த அமாவாசை அன்னைக்கு பிறந்தா அது ஒரு சந்திரனும் சூரியனும் சேரக்கூடிய கிரகண நிலை மாதிரி தான். அதனால் அன்னைக்கு பிறப்புறது ஒரு தோஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன தக்க பரிகாரம் நம்ம செய்யணுங்கிறது இருக்குது. ஏன்னா அவன் அப்படி பிறந்தான்னா அவனுக்கு வறுமை நிலை ஏற்பட்டுடும். அல்லாத அந்த குழந்தை பிறந்தவன்னா அந்த குடும்பத்தினுடைய நிலை கொஞ்ச நாட்களே வறுமை ஏற்பட்டுடும். இதுக்கு என்ன பண்ணணுங்கிறத நம்ம ஜோதிட நூல்களின் ஆதாரப்படி பார்த்தோம்னா, ஒரு கலசம், அதில் நீர் நிரப்பி அதில் அத்தியில் ஆலையில், அத்தியில் ஆலையில் அரச இலை மாவிலை வேப்ப இலை, இந்த ஐந்து இலைகளை போடணும். அத்தியில், ஆலமரத்தில், அரச மரத்து இலை, வேப்ப மரத்து இலை, மாவிலை, இந்த ஐந்தையும் அந்த தண்ணியில் போட்டு அதோட வாயை ஒரு துணியால் கட்டி மூடிடணும். மூடி அந்த கலசத்தை நம்ம வீட்டில் தென்மேற்கு திசை, நிருத்தி மூலை, கன்னி மூலைன்னு சொல்கிறோம். இந்த தென்மேற்கு திசையில் அந்த கலசத்தை வச்சு மந்திர ஜபங்களை எல்லாம் வேதம் உணர்ந்த அந்தணர்களை அழைத்து அந்த அமாவாசை ஜனனத்துக்கு சூரியனும் சந்திரனையும் அந்த கலசத்தில் ஆவாகனம் பண்ணி அதுக்கு பூஜை பண்ணணும். பூஜை பண்ணி அதற்குண்டான மந்திர ஜபங்களை எல்லாம் ஜபிச்சு மிருத்யுஞ்சய மந்திர ஜபத்தையும் ஜபிச்சு அதற்குண்டான யாக யஜ்யங்களை சரியான விதத்தில் செய்து பிறந்த குழந்தைய வந்து வெள் ஒரு தாம்பாளத்தில் நெய் ஊற்றி அதில் முகம் பார்க்க வச்சு அந்த நெய் கிண்ணத்தையும் தானம் கொடுத்துட்டு இந்த கலச தீர்த்தத்தை அந்த குழந்தைக்கும் அந்த பெற்றோர்களுக்கும் தெளிக்கணும்.
செய்யும் பொழுது இந்த அமாவாசையில் பிறந்த அதனால் ஏற்பட்ட தோஷம் இருக்கு இல்லைங்களா, அது நிவர்த்தியாகும். இதுக்கு இன்னொரு பரிகாரமாக காராம் பசுங்கிற கருப்பு நிற பசுவை தானம் கொடுக்கணும். இது எல்லாருக்கும் சாத்தியமான விஷயம் இல்லை இன்னைக்கு விலைவாசியில். இந்த வேதோக்தமாக வேதம் சொல்லக்கூடிய பரிகாரமாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம கையாண்டோம்னா, இந்த அமாவாசையில் பிறந்தது இருந்தால் அல்லது இனிமேல் யாராவது பிறந்தாங்கன்னா இப்படி ஒரு பரிகாரத்தை செய்தால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும்னு ஜோதிட விதிகள் சொல்லியிருக்கு. இது போன்ற விஷயங்களை பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.
ரொம்ப அருமையான தகவல். அமாவாசையில் பிறந்தால் நமக்கு நான் ஏதாவது கஷ்டம் ஆயிடுமோ அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. நீங்க ஒரு நல்ல தகவல் சொன்னீங்க, நன்றிகள்.
நன்றி.